சிபிஐ விசாரணை கடந்த மூன்று நாட்களாக தவெக நிர்வாகிகளை டெல்லிக்கே அழைத்து வந்து விசாரிச்சு முடிச்சாங்க, நிறைவு பெற்றுச்சு. இந்த சூழ்நிலையில மின்னம்பலம் அப்படின்ற ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியாகிறது. சிபிஐ அதிகாரிகளில் இருக்கக்கூடிய ஒருவர் அருண்ராஜ் ஐஆர்எஸ், தாவேக்காவில் இருக்கக்கூடிய அருண்ராஜ் ஐஆர்எஸ் உடைய ஒரு பேட்ச்மேட் அப்படின்ற ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. எப்படி இதை புரிஞ்சு கொள்வது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அரசியல் சூட்சமங்கள்ல இது ஒண்ணுதான். நான் என்னுடைய முகநூல்ல இதை பத்தி ஒரு பதிவு போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த மின்னம்பலம் இது வந்த உடனே போட்டிருந்தேன். ஆஹ் இதுல என்னன்னா, ஒரு அரசியல் அதிகாரி அவர், இப்போ ஒரு அரசு அதிகாரியா இருந்தவர் இப்போ ஒரு அரசியல் அதிகாரியா வந்திருக்காரு. அரசு அதிகாரியா அவர் ஒரு பியூரோகிராட்டா இருக்கும் போது யூஸ்வலாவே ஒரு இந்தியன் ரெவன்யூ சர்வீஸோ, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸோ, போலீஸ் சர்வீஸோ அவங்க வந்து வாலண்டரியா வந்து அவங்க அவங்க ரிலீவ் ஆகுறது கேட்கும் போது இம்மிடியேட்டா வந்து உடனே கொடுத்துட மாட்டாங்க. Because அவங்களுக்குன்னு ஒரு சில புரோட்டோகால்ஸ், ஒரு சில இது விஷயம் எல்லாம் உண்டு. ஆனா இவர் கேட்டு ஒரு சில நாட்கள்லயே அவர் வந்து ரிலீவ் பண்ணப்படுகிறார். அவருடைய என்னெல்லாம் அவருக்கு பொறுப்புகள் இருந்தோ, என்னெல்லாம் பொறுப்புகள்ல வகித்துட்டு இருந்தா, என்னெல்லாம் விஷயங்கள் அவர் பார்த்துட்டு இருந்தாரோ, அது அவ்வளவையும் இம்மீடியட்டா இது பண்ணி அவர் வந்து ரிலீவ் பண்ணப்படுகிறார் உடனடியாக மத்திய அரசுடைய வேலையில இருந்து. அதுலயே ஒரு சந்தேகம் நமக்கு எல்லாருக்குமே வந்து இதுல இதை பத்தி எல்லாமே நம்ம பேசணும், ஞாபகம் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே லைன்ல வந்து பாத்தீங்கன்னா இவருதான் வந்து விஜயுடைய ரெய்டுக்கு போனது. விஜயோட ரெய்டுக்கு வந்து இவரு கார்ல உள்ள தூக்கிட்டு போய் போயிட்டு ஒரு ஒன்பது மணி நேரம் விசாரணை எல்லாம் பண்ணி எடுத்து வந்து மீண்டும் விஜய் வந்து நெய்வேலியில செல்ஃபி எல்லாம் எடுத்தாரு. என்ன டீலிங் நடந்தது, இவங்களுக்குள்ள என்ன வந்து பரிமாற்றங்கள் இருந்தது, அது பண்ட பரிமாற்றங்களா பண பரிமாற்றங்களா, அதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா அவரே வந்து மீண்டும் அதாவது இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டும் வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டும் போட்டவரே இவருடைய கட்சியில வந்து இணைகிறார். இவரோட கட்சியில வந்து இணைந்த பிறகு அது அதுக்கடுத்தது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு பெரிய அசம்பாவிதம், ஒரு ஒரு பயங்கரமான விஷயம், இதுவரை நாட்டுல நடக்காத ஒரு நாற்பத்தோரு கொலை நடக்குது. நடந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த கட்சி சார்பா யாருமே வெளியே இல்லை, எல்லாருமே தலைமறைவா இருந்தாங்க. போன் கூட சுவிட்ச் ஆஃப். உதாரணமா சொல்ல போனா சேனல்லாம் நாங்கெல்லாம் போகும்போது, டிபேட்ஸ்க்கு போகும்போது தாவேக்கால இருந்து யாரையுமே அழைக்கவே முடியலன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க நம்பர்ஸ் ரீச் ஆக மாட்டேங்குது, நம்பர்ஸ் போக மாட்டேங்குது, சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு. அந்த மாதிரி ஹைபர்னேஷன் மோட்ல எல்லாமே போனாங்க. ஆனா அந்த ஹைபர்னேஷன் மோட்ல போனவங்கல மொத ஆளா வெளியே வந்தவர்.
முத ஆளா இந்த இந்த வெளி சமூகத்தையும் ஊடகத்தையும் பார்த்து I think அவரு திருச்சியில எங்க பார்த்தாருன்னு நினைக்கிறேன்.
அவர் தான் விஜய் வந்து வீடியோ கால்ல முதல்ல பேச வச்ச பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வீடியோ கால்ல பேச வச்ச நபர்.
ஆமா ஆமா, அவர்தான். இன்னொன்னு, அந்த சம்பவம் நடந்து ஒன் வீக்ல வந்து திருச்சியில ஒரு ஹோட்டல்ல இவருதான் நின்னு வந்து ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுத்தாரு. இவருதான் வந்து விஜய் வந்து பேசுவாரு, விஜய் வந்து வருவாரு. விஜயை பத்தி தான் கேட்டாங்க இவங்க கிட்ட. இல்ல அவர் பேசுவாரு, அவர் வருவாரு, இதெல்லாம் அவர் சொல்லிட்டு முத ஆளா வெளியே பேச வச்சது இவரைத்தான். அப்போ அப்பவே வந்து அடுத்தடுத்த நகர்வுகள் என்னெல்லாம் செய்யணும்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் இவர் முதல்ல வந்து வெளியே வந்து பேச வைத்திருக்கிறார். இப்ப சிபிஐக்கு இந்த வழக்கு வந்து பாஜக சார்பா ஒரு ஒருத்தவங்களை வந்து அபிடவிட் ஃபைல் பண்ணி போயிருக்கு. ஆனா அதை போக வச்சது யாரு? அதுக்குள்ள இவருதான் இருந்தாரா? அந்த அந்த சூட்சமத்துல இவருதான் இருந்தாரா? நம்ம நேரா வந்து ஃபைல் பண்ணாம அந்த மாதிரி ஒரு ஆளை ஃபைல் பண்ண வச்சு நம்ம அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ண வைக்கலாம்னு சொல்லி இவருதான் பண்ணாரா? இப்போ அந்த அதாவது தவெக வழக்க விசாரிக்கிற ஒரு சிபிஐ அந்த குழுவுல இவருக்கு தெரிஞ்ச இவருடைய பேட்ச்ல இருக்கிற இவரு கூட பணிபுரிந்த ஒருத்தர் இருக்கிறார். அந்த விசாரணை எந்த அளவு முழுமையாகவும் உண்மையாகவும் இருக்கும்? இது பிரச்சனை யாருக்கு தெரியுங்களா? விஜய்க்கு. இது முழுக்க முழுக்க பிரச்சனை வந்து because Arunraj வெளியே வந்துட்டார். இப்ப அருண்ராஜுக்கும் சர்வீஸ்க்கும் அருண்ராஜுக்கும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ்க்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா யூனியன் பப்ளிக் சர்வீஸ்ல எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற ஒரு ஆளு அருண்ராஜ் பேட்ச் ஆளு, அவருக்கு அருண்ராஜ பத்தி முழு விவரமும் தெரியும். அதே மாதிரி இப்ப விஜய் சிக்கிக்கிற விஷயம் முழுவதுமே அங்க தெரியும். அப்போ இதை எப்படி எல்லாம் எங்கெல்லாம் நாட் போடலாம், எங்கெல்லாம் முடிச்சு போடலாம்னு அவங்களுக்கு இவங்க வழி கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு, அருண்ராஜ் வழியா அருண்ராஜ் மூலம் அது வந்து எப்படி சொல்றது செய்ய வச்சிருக்கிறாங்க. பாஜக கிட்ட வந்து தவெக மாட்டி இருக்கிறதுக்கான முழு முதல் ஒரே ஒரு பிரிட்ஜ் ரெண்டுத்துக்கும் பாத்தீங்கன்னா இந்த அருண்ராஜ் அவர்கள் தான்.
சிபிஐக்கு வந்து மாற்றியது என்பது ரெண்டு மாசம் ஆயிருச்சு. சிபிஐ அதிகாரிகள் யார் என்பதும் விஜய் விஜய்க்கு தெரியவில்லை என்றாலும் அருண்ராஜ் ஐஆர்எஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி இருக்கிறார் அப்படின்றது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ தமிழ்நாட்டு அதிகாரிகள் விசாரிக்க கூடாது, அவங்க வந்து நேர்மையா விசாரிக்க மாட்டாங்க, எங்களுக்கு வட இந்திய அதிகாரிகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களே. இப்போ தாவேக்காவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய பேட்ச்மேட்டே விசாரணையில் இருக்கும்போது அதை முதற்கு அதில் முதல்ல எதிர்த்திருக்கணும்ல விஜய், அதெல்லாம் நேர்மையான ஒரு நபராக பார்க்கப்படுவார்.
ஆமா, இதுதான் ரெண்டு ப்ராபபிலிட்டி. ஒண்ணு, அருண்ராஜ் ஐஆர்எஸ் கூட பணிபுரிந்த அவருக்கு நன்றாக பரிச்சயமான ஒருத்தர் இருக்காரு, அவர் இருக்கிறதுனால நமக்கு அது சாதகமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும்னு யோசிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஒரு ப்ராபபிலிட்டி. இன்னொரு ப்ராபபிலிட்டி என்னன்னா, அருண்ராஜ் ஐஏஎஸ் வந்து இந்த குழுவுல அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை உள்ள எப்படியாவது செட் பண்ணி வர வச்சு இந்த மாதிரியும் பண்ணிருக்கலாம். இது ரெண்டு ப்ராபபிலிட்டி இதுல இருக்கு. ஆனா ரெண்டுமே வந்து நேர்மையானது கிடையாது. இப்போ அவர் வந்து பிரச்சனை சிபிஐக்கு போன உடனே கோர்ட்டுக்கு போன என்ன சொன்னாரு? நீதி வெல்லும்னு சொன்னாரு. இங்க எங்க நீதி வரும்? இது எந்த வகையான நீதி? இப்போ உங்க கட்சியில் இருக்கிற ஒரு ஆளு கூட வேலை செஞ்ச, என்ன பணிபுரிந்த இல்ல படிச்ச ஒரு ஆளை உள்ள வச்சுட்டு உங்களுக்கு எப்படி அது வந்து சரியான நீதியா வந்து மக்களுக்கு கிடைக்கும்? இறந்து போன நாற்பத்தோரு உயிருக்கு எப்படி அது நீதியா வரும்? அப்ப நீங்க எதை வேணாலும் மேனிபுலேட் பண்ணுவீங்க உள்ள, உங்களால எதை வேணாலும் செய்ய முடியும். உங்க மேனிபுலேஷன் எப்படி எப்படி வேணாலும் மாறலாம். அது உங்களுக்கு சாதகமா இருக்கலாம். அங்க இருக்கிற உண்மையெல்லாம் நீங்க வந்து மறைக்கலாம். நீங்க நீங்க கொடுத்திருக்கிற அந்த ஆதாரத்தை எல்லாம் நீங்க டேம்பர் பண்ணலாம். எந்த விஷயத்தை வேணாலும் நீங்க வந்து மாற்றிக்கொள்ளலாம். வெளியே யாருக்கும் தெரிய போறது இல்ல. சிபிஐ இருந்து விஷயங்கள் வெளியே யாருக்கும் வரவும் வராது. அப்ப இவ்வளவு இவ்வளவு பெரிய சூட்சமா உள்ள இருக்கும் போது இது யார் வந்து who is going to ring the bell?
இப்போ மூன்று நாட்கள் ஆஜராகும் போது பாத்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனால இருந்து எல்லாருமே சிரித்து கொண்டே உள்ள போவதான் பார்க்க முடிஞ்சுச்சு. வெளியே வந்து பேட்டியுமே இதற்கு யார் காரணம் அப்படின்றப்ப திமுக தான் காரணம் அப்படின்றதுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி சிடிஆர் நிர்மல்குமார் பேசினதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ விஜயுடைய அந்த டிரைவர், அந்த கேரவனுடைய டிரைவரையும் விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருப்பதாக சொல்றாங்க. அந்த விசாரணையோட தன்மை எப்படின்னு பாக்குறீங்கன்னா, அவர் தான் நேரடி சாட்சியாக வண்டிக்கு முன்னாடி இருந்திருக்கிறார். போலீஸ் வர வேணாம்னு சொல்லியிருந்தா கூட அவருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நக்கீரன் கூட ஒரு விஷயத்த என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவருடைய வாதம் அடிப்படையில் சார்ஜ் ஷீட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய் கைதாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
C B I உடைய விசாரணை ஸ்டைல் எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியும். Because நானும் ஒரு என்கொயரிக்கு போயிருக்கேன். ஒரு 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 விசாரணைக்கு நானும் வந்து சாட்சியா போயிருக்கேன். சிபிஐ உடைய என்கொயரிஸ் எப்படி இருக்குங்கிறது நன்றாக அறிந்தவன் தான் நான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த என்கொயரியில வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ஃபார்மேட்னு ஒண்ணு உண்டு. அந்த ஃபார்மேட்ல எந்த சேஞ்சுமே இருக்கவே இருக்காது, கண்டிப்பா அது இருக்காது. அந்த ஃபார்மேட் படி அவங்க இங்க விசாரிச்சிருக்காங்க, அங்க லோக்கல் இருக்கிறாங்க, உள்ள கரூர்ல சம்பவம் நடந்த இடத்துல விசாரிச்சிருக்காங்க. இப்ப அங்க போய் இவங்களை கூப்பிட்டு இருக்காங்க. விஜயோட டிரைவரை விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட பல கேள்விகள் கேட்டதா நக்கீரன் போட்டிருக்காங்க. அந்த அந்த இடத்துல நீங்க ஏன் நிக்கல, அந்த இடத்துக்கு உள்ள உங்களை யாரு போக சொன்னது, போலீஸ் சொன்னது யாரு கேட்காம இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்களை சிபிஐ வந்து கேட்டதா நக்கீரனுடைய இதுல வந்திருக்கு. பட் அதுல என்னெல்லாம் அவரு சாட்சியம் அளித்தார், அவர் சொன்ன சாட்சியங்கள் எல்லாம் முழுமையா ஏற்றுக்கொண்டு அந்த விஷயங்களை சரியாக வந்து சிபிஐ அணுகிறதா இல்லையா, அது எந்த வகையில வந்து உண்மையான விஷயத்தை வந்து எடுத்து பிரச்சனையை வந்து சிபிஐ அணுக போகிறது, இதுதான் இப்ப மேட்டர்.
இப்ப இவங்க வந்து வெளியே வந்து சிரிச்சுட்டு உள்ள போறாங்க, வெளியே வரும்போது சிரிச்சுட்டு வராங்க, இதெல்லாம் எல்லாரும் பண்றதுதான். இது வந்து ஒரு அரசியல்னு வந்துட்டாங்க, அவங்க அவங்களுக்கு உண்டான யூஸ்வல் பாடி லாங்குவேஜ். அந்த பாடி லாங்குவேஜை வச்சுக்கிட்டே அவங்களுக்கு உள்ள பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓ.
ஏன்னா இதுல வந்து நம்ம நமக்கு தெரியும், அந்த லைவ் ஃபுட்டேஜ் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் தான் அந்த இடத்த சுச்சுவேஷன் பார்த்து we have to vacate, we have to வெக்கேட்னு சொன்னார். அப்போனா அங்க பிரச்சனை இருக்குது. இப்போ இவங்களுக்கு எதுவுமே தெரியாம இவங்க அங்கிருந்து வரல, அதெல்லாம் கண்கூடா பார்த்து அந்த பிரச்சனைகள்லாம் பார்த்து அந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண முடியாத பயத்துலதான் ஓடி வந்தாங்கிறது அவரோட அந்த அந்த ஆக்டிவிட்டிஸ்லயே வந்து அது ஈஸியா வெளிப்பட தெரியுது. அது வந்து பப்ளிக்ல இருக்கிற வீடியோ. பட் இவங்க எடுத்த அறுபத்தி மூணு ட்ரோனோட வீடியோஸ் என்னது, அந்த பஸ்ல இருந்த சிசிடிவி கேமரா என்னது, அந்த ஃபுட்டேஜ்லாம் இப்ப எங்க இருக்கு, சிபிஐல கொடுத்த கொடுக்கப்பட்டதா இல்லையா, டிரைவருடைய வாக்கு மூலம், அந்த பவுன்சர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, கூட பவுன்சர்ஸ் இருந்தாங்கல்ல, அந்த பவுன்சர்ஸோட வாக்கு மூலம் அவங்கள்ட்ட என்ன இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுச்சு, பஸ்ஸுக்குள்ள யார் இருந்தது, ஏன்னா பஸ்ஸுக்குள்ள வந்து இந்த படத்தோட டைரக்டர் இருந்தான்னு பேசப்பட்டுச்சு, ஜனநாயகன் படத்தோட டைரக்டர் பஸ்ஸுக்குள்ள இருந்தான்னு சொல்லிட்டு அந்த செய்தியும் யாரோ ஒரு ஊடகம் போட்டாங்க. அப்ப பஸ்ஸுக்குள்ள அவர் இருந்தாரா, இருந்தா அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, பஸ்ஸுக்குள்ள இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி இவங்களுடைய உரையாடல்கள் என்ன இருந்தது, அந்த கரூர் இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியான இவங்களுடைய விஷயங்கள் என்னவா இருந்தது, இது எல்லாமே வந்து கண்டிப்பா இந்நேரம் சிபிஐ எடுத்திருப்பாங்க, கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்ல.
இல்ல, அதுலதான் அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க இவ்வளவு கேள்விகள் அடுக்குனீங்க, இதே இந்த மூன்று நபர்கள்ட்ட ஒரே நாள்ல கேட்டு முடிச்சிடலாம்ல. ஆனா மூன்று நபர்களும் மூன்று நாட்களும் ஆஜராகிறாங்க. ஒரு ஒரு சம்பவம் கரூர் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மூன்று நாள் ஆஜராக வேண்டிய தேவை என்ன?
ஆமா, அப்படிதான். இல்ல அது அது யார் சார் அப்படிதான் செய்வாங்க. நம்ம பாபநாசம் படத்துல பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாலு பேரையும் ஒவ்வொரு இடத்துல வச்சு ஒரே கேள்வி கேட்பாங்க, நாலு பேரும் எப்படி சொல்றாங்கன்னு பாப்பாங்க. இது இது வந்து சிபிஐ உடைய வழக்கமான விஷயம் தான். என்கொயரியில உள்ள any interrogation interrogation any type of interrogation இப்படி இருக்கும். இப்ப இவங்க மூணு பேரும் உள்ள போனாங்க இல்லையா, மூணு பேரும் வெவ்வேறு ரூம்ல வெவ்வேறு ஆபீசர் கிட்ட இவங்களுடைய இதே கொஸ்டின்ஸ்க்கு என்ன ஆன்சர் பண்றாங்க, இவங்கள்ட்ட என்ன முரண்பாடு இருக்கு, எந்த விஷயங்கள்ல மாறுபடுறாங்க, எந்த விஷயத்துல இவங்க வந்து இவங்கள விஷயத்த வந்து ஒரே மாதிரி சொல்றாங்க, இதெல்லாம் சிபிஐயோட நம்ம ஃபர்ஸ்ட் சொல்றோம். அவங்களோட புரோட்டோகால் வேற மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன். இந்த விஷயத்துல அது எப்படி நேர்மையா இருக்க போறது நான் பார்க்க போறோம். இவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, அதுல என்னெல்லாம் வந்து அவங்களுக்கு உண்டான தேவையான தரவுகள் தரவு எப்படிலாம் இருந்துச்சு, அந்த டேட்டாவை இவங்க அப்படி பிரசன்ட் பண்ணாங்க, அதை வச்சு எந்த இதுக்கு வராங்கிறத நம்ம பார்க்க முடியும். காரணம், இப்போ நம்ம வந்திருக்கிற அந்த ஒரு செய்தி, அருண்ராஜ் அவர்களுடைய கூட படித்தவர் வேலை செய்து உள்ள இருக்கும் போது இது எந்த அளவு நேர்மையா வரப்போகுது, அருண்ராஜ் நேர்மையாக இருக்கிறாரா, இல்லைன்னா இதை வைத்து அருண்ராஜ் அவருக்குள்ள விஷயங்கள் மாற்ற முயல்றாரா, இதுதான் பார்க்க போறோம்.
இப்போ தவெகவுடைய முக்கிய நிர்வாகியாக மாறி இருக்கக்கூடிய செங்கோட்டையன், வழக்கமாக தவெகவுடைய அலுவலகத்தை மட்டுமே முற்றுகையிட்டு வந்தாங்க தவெகவுடைய நிர்வாகிகள்.
அது வந்து அஜிதாவா இருக்கட்டும், திருவள்ளூர் மாவட்டமா இருக்கட்டும், திருச்சி மாவட்டமா இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக நீதி கேட்டு பணமும் சாதி மதம் பார்த்துதான் அவங்க பதவி கொடுக்குறாங்க அப்படின்றத முற்றுகையிட்டாங்க. இப்ப புதிய திருப்பமாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் திருப்பூர்ல ஒரு கட்சி அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக வருகிறார். அவரை முற்றுகையிட்டு நாங்களாம் பத்து வருஷமா ஒர்க் பண்றோம், ஆனா எங்களுக்கு பதவி வரல, புதியவர்களுக்கு தான் பதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. அவருமே ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பதாக தகவல் வந்திருக்கு. செங்கோட்டையனுடைய அந்த முற்றுகை எப்படி பார்க்கிறீங்க?
வெள்ளக்கோயில்னு நினைக்கிறேன், அப்படிதானே? வெள்ளக்கோயில் ஏரியால எங்கேயோ போனாருன்னு நினைக்கிறேன். அது இது இது என்ன சொல்றது, நியாயமான கேள்வி தானே, நியாயமான ஒரு முறையீடு தானே. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களே தாவேக்காக போஸ்டர் ஓட்டலையே, தாவேக்காக பேனர் கட்டலையே, தவெக கொடியை தூக்கிட்டு நிக்கலையே, டிவிகே டிவிகே நான் இவரு கத்தலையே, போலீஸ் கையை பிடிச்சி செங்கோட்டையன் கடிக்கலையே, எல்லாருக்கும் மரத்து மேலையும் கரண்ட் கம்பம் மேலையும் செங்கோட்டையன் ஏறலையே. அப்ப செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் கூட இருந்தாரு, அவங்க ஜெயலலிதா கூட இருந்தாரு, எடப்பாடி கூட இருந்தாரு, ஓபிஎஸ் கூட இருந்தாரு. ஓபிஎஸ்க்கு வந்து பேனர் ஓட்டினாரு, எடப்பாடி பேனர் ஓட்டினாரு, அம்மையார் ஜெயலலிதாக்கு பேனர் ஓட்டினாரு, எம்ஜிஆருக்கு போஸ்டர் அடிச்சாரு. பட் விஜய்க்கு அவர் என்ன பண்ணாரு? அவங்க கேட்கிற கேள்வி அதுதான். அவங்க கட்சிக்காரங்க கேட்கிற கேள்வி வந்து செங்கோட்டையன் நோக்கி தான் கேட்கிறாங்க. நீங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு உள்ள வந்திருக்கீங்க, அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பொறுப்பு போடாம காசு வாங்கிட்டு போடுறாங்களே, இது எந்த வகையில நியாயம்? நூத்துக்கு நூறு உண்மை தானே கேட்டது. ஏன்னா பல கோடிகளுக்கு வந்து அங்க இருக்கிற பொறுப்புகள் எல்லாம் போய்படுறதா பேச்சு வருது. இதுல என்னன்னா என்னன்னா யாசிர், இதுவரை விஜய் வந்து மூணு மாநாடு ஏதோ பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எதுக்குமே கணக்கு காட்டினது கிடையாது. ஒரு ஒரு அவர் நடிகரா இருந்து அரசியலுக்கு வராரு, எல்லாம் சரிதான். அரசியலுக்கு வந்த பிறகு மாநாடு போடுவதற்கு ஒண்ணும் சாதாரணமான காசுல செலவாகாது, ஏகப்பட்ட கோடிகள் காசு அதுக்கு செலவாகும். அந்த கணக்கு எங்கன்னு சொல்லிட்டு இதுவரை, ஏன்னா எல்லா கட்சிக்கும் கார்பஸ் ஃபண்ட் ஒண்ணு உண்டு. அந்த கார்பஸ் ஃபண்டை வச்சுதான் அவங்க வந்து அந்த இதை வந்து டெலிபரேட்டா காமிப்பாங்க. இந்த தாவேக்காவை பொறுத்தவரை இதுவரை அவங்க கணக்கு காட்டினது கிடையாது. அது அதுக்கு மாறா பாத்தீங்கன்னா இவங்களுடைய போடக்கூடிய பொறுப்புகள் எல்லாமே வந்து பணம் வாங்கி கொண்டு சாதி பார்த்து இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்து போடப்படுகிறதா பகிரங்கமா சொல்றாங்க. எந்த கட்சியும் இப்படி சொல்லவும் மாட்டாங்க. அது நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. அது எந்த கட்சியா இருந்தாலுமே இந்த மாதிரி உள்ள உள்ள உள்கட்சி சில விஷயங்களை வந்து வெளியே பேசுறதுக்கு யோசிப்பாங்க. ஒரு இதா இருக்கும், ஒரு தயக்கமும் இருக்கும். அப்போ இங்க வந்து ரொம்ப டெலிபரேட்டா ரொம்ப என்ன சொல்றது ஓப்பனா சில விஷயங்கள் நடக்கிறதுனாலதான் அங்க நாங்க மாற்றத்துக்காக வந்திருக்கோம், இங்க இருக்கிற கட்சிகள் மாதிரி நாங்க ஊழல் செய்ய மாட்டோம், அது செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு நேரடியாகவும் தைரியமாகவும் வெளிப்படையாகவும் எல்லாத்தையும் செய்யறாங்க.
அததான் அங்க இருக்கிற இளைய சமுதாய மக்கள் கொந்தளித்து போய் இந்த விஷயங்களை வெளியே வருது. பட் இது வந்து அந்த கட்சியுடைய தலைவர் காதுக்கு போகிறதா, அவர் அதை பத்தி யோசிக்கிறாரா, ஏதாவது எதுவுமே அதான் சொல்றேன் இல்லையா, அந்த அந்த முழு கட்சியுமே ஒரு மாதிரி ஒரு ஒரு குகைக்குள்ள வாழ்ற ஒரு பல ஆதி காலத்துக்குள்ள மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்.
எந்த விஷயமே வந்து வெளியே அம்பலப்பட மாட்டேங்குது.
ம்.
நான் போட்டிருந்தேன் நினைக்கிறேன் என் பதிவுல, எதை பேசினாலும் எதை சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே ஒரு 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 அப்பாவியா பேசக்கூடிய ஒரு பொதுச் செயலாளரு லாட்ரி பணத்தை வச்சு செலவு பண்றதுக்கும் லாட்ரி ஐடியாக்களை வந்து புகுத்துறதுக்கும் ஒரு ஆளு, இன்னொருத்தர் வந்து மத்திய அரசுல இருந்து இங்க கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட லாபகமா எல்லா விஷயமும் பண்ணி சாதிக்கிறதுக்கு ஒரு ஆளு, ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஒரு ஆளை கூட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த இது இது மூலமா அந்த லாபி மூலமா என்னெல்லாம் பண்ண முடியுங்கிறது ஒரு ஆளு, லாஸ்டா வந்து அரசியல் இருக்கிற சின்ன சின்ன சூட்சமங்களை கத்துக்கிறதுக்கு ஏடிஎம்கே இருந்து செங்கோட்டையன். இப்படி ஒரு மசாலா கோர்வையா வந்து டிவிக்கே இருக்குது. ஆனா இந்த மசாலா கோர்வை தமிழ்நாடு அரசியலுக்கு பெரிய ஆபத்து. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட மசாலா கோர்வைகள் வந்து பாஜக வந்து எளிதா உபயோகப்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு கொள்கை இல்லாம இருக்கக்கூடிய மசாலா கோர்வை வந்து பாஜகவுக்கு ரொம்ப எளிது. கொள்கை இருந்தாதான் பாஜக கஷ்டம், இவங்களுக்கு கொள்கை கிடையாது. அதனால மிக சிறப்பா அவங்களால இவங்களை இது இது பண்ணிக்க முடியும். அதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ திமுக கூட்டணி மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கிறாங்க. மேலும் பல கட்சிகள் இணையலாம் அப்படின்றதும் சொல்றாங்க. தவெக இந்த பொங்கல்ல இருந்து பல்வேறு கட்சிகள் எங்களுக்கு வருவாங்க, குறிப்பாக டிடிவி அதே போல ஓபிஎஸ் வந்து இணைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனே வந்து சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் ராமதாஸ் டீம் அவங்களுமே விஜய் தரப்பு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னா அப்படின்றது தெரியல. தேமுதிகவும் ஜனவரி மாசம் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுல எங்களுடைய முடிவை எடுக்க போறதா சொன்னாங்களே. இப்போ தவெக வந்து ஒரு தனித்து வருகிறது, அது ஒரு சினிமா பிரபலத்தோடு வருகிறது அப்படின்றத தாண்டி இப்ப தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்த கட்சிகளும் சேர்ந்து வருகிறது அப்படின்றப்போ அது ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துறாதா இந்த களத்துல?
நீங்க சொல்றது எதுவுமே ஆகாது, எதுவுமே நடக்காது. நான் இன்னைக்கு சொல்றேன், மார்க் my words, election டைம்ல நம்ம பேசலாம் உட்காந்து. ஏன்னா டிடிவியோ அன்புமணி ராமதாஸோ ராமதாஸ் அவர்களோ பிரேமலதா விஜயகாந்தோ ஓபிஎஸ்ஓ இவங்க அஞ்சு பேரும் இப்போ வாட்ச் பண்ற ஆள் யாரை தெரியுமா? செங்கோட்டையனை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிற ஆள் கிடையாது, ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு அரசியல்வாதியும் கிடையாது, ஓட்டு வாங்கி இருக்கிற ஆளும் கிடையாது. ஆனா அவர் அங்க போயிருக்கிறார், அவருக்கு உரிய விஷயங்கள் அங்க அங்க எப்படி இருக்குன்னு வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அவருக்கு உரிய விஷயங்கள் அங்க இன்னைக்கு தெரிஞ்சு நம்மளே அதை பத்தி தான் பேசணும். அது வந்து கட்சிக்காரர்கள் அவர் எப்படி டீல் பண்றாங்கன்னு. டிடிவி வந்தாலும் இப்படிதான் டீல் பண்ணுவாங்க, ஓபிஎஸ் வந்தாலும் கை கடிச்சு விட்டுருவாங்க, பிரேமலதா விஜயகாந்த் வந்தாருன்னா அவரை ஏளனமா பேசுவானுங்க, ராமதாஸ் வந்தா கேட்கவே வேணாம்.
அப்போ இவங்களுக்கு உள்ள பொருத்தம், அதாவது கொ- கொள்கை பொருத்தமும் கிடையாது, கொள்கை பொருத்தமும் இல்ல, வேற எந்த பொருத்தமும் இல்ல. அப்போ இவ- இவங்க வந்து இவரு கூட சேர்ந்தா என்ன ஆகும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கோமாளி கூட்டத்துக்கு போய் சே- கூட சேர்ந்தோம்னா ந- நம்ம நம்ம நல்ல நம்மளையும் கோமாளி ஆக்கிறோம்னு சொல்லிட்டு கண்டிப்பா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது. அப்படி போனாங்கன்னா எனக்கு தெரிந்து இந்த தேர்தலோட அவங்களுடைய இது காலியா, அவங்களுடைய what is that சுத்தமா கிரெடிபிலிட்டி இருக்காது. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியா பலாப்பழ சின்னத்துல நின்னு மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னா, இவங்க கூட போய் சேர்ந்தாருன்னா அ- அ- அவரோட கிரெடிபிலிட்டி போயிடும். டிடிவி வந்து ஆர்கே நகர் எலெக்ஷன்ல வந்து எதிர்த்தவங்களை எல்லாம் வந்து ரொம்ப வீக்கன் பண்ணி ஜெயிச்சாருன்னா அவரோட கிரெடிபிலிட்டி இப்ப முக்கியம். இப்போ இப்ப அதெல்லாம் ஏற்கனவே எல்லாம் வந்து கம்மியா இருக்கு, குறைஞ்சிருக்கு. இவரு கூட இந்த கூட்டத்துக்கு கூட போய் சேர்ந்தாக்கா இந்த கூட்டம் இவர்களை இன்னும் ஏளனப்படுத்தும், இன்னும் அசிங்கப்படுத்தும்.
இல்ல, அதிமுகவை அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பதற்காக விஜயை வலுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்ல.
அதுக்கு வாய்ப்பு இருக்காது. அந்த அந்த அவங்களுடைய அந்த அரித்மெட்டிக் இங்க வாய்ப்பே இருக்காது. அது நடக்கவே நடக்காது. ஏன்னா என்ன இருந்தாலும் அந்த ரெட்டை இலை சின்னம்ங்கிறது ஒரு முக்கியமான ஃபேக்டர். அந்த ஃபேக்டரை தவிர இவங்க என்ன பிராக்ஷன் பண்ணாலும் நடக்கவே நடக்காது. அந்த அந்த ஃபேக்டர் தான் எப்பவுமே நிக்கும். இதுக்கு இதுக்கு நடுவுல இவங்க என்னதான் இதுல லாபி பண்ணி யோசிச்சாலும் அந்த விஷயத்தை மாத்தவே முடியாது. அதனால நான் அடிச்சு சொல்றேன், அது நடக்க வாய்ப்பே இல்லை.
இப்ப நீங்க தொடர்ச்சியா ஊடகங்கள்ல பங்கேற்கக்கூடிய ஒரு நபர், தவெக சார்பாக அபிஷியல் செய்தி தொடர்பாளர்கள் யாருமே வராம இருந்தாங்க. இப்ப நேற்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே போட்டிருக்கிறார். தேசிய அளவில் செய்தியாளர்கள், மாநில அளவில் செய்தியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் வெளியா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த பட்டியல்?
அதுல என்னன்னா எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளவு நாள் முட்டு கொடுத்த ஆட்கள் நிறைய பேர் அங்க இல்ல, பட்டியல்ல. பாவம், நான் நிறைய பேர் அவங்க எவ்வளவோ தலை, நான் எங்க கூட எல்லாம் தலைகீழ் நின்று முட்டு கொடுத்த ஆட்கள்லாம் உண்டு தாவேக்காக. அவங்க பேர்லாம் இல்ல. அது வருத்தம் தான் எனக்கு, பர்சனல் வருத்தம். ஏன்னா என் கூட டிபேட்ல வந்த நிறைய பேரே வந்து நானே கேட்டிருக்கேன், இவ்வளவு முட்டு கொடுக்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவங்கள அவங்கள அவங்களோட கனவுகள்லாம் விஜய் சிதைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு ஒண்ணு இருக்கு, தாய் காடு. அதுல ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க. அந்த அஞ்சாறு பேருக்கு இ- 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 இவரை தாவேக்கு ஆதரவு போட்டு வருதுதான் வேலை. அவங்க கட்சி ம- ஒண்ணு அந்த கட்சியை போய் அதுல இணைச்சிருக்கணும், தாவேக்காவோட வந்து எங்க கட்சி இணையுதுன்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா அந்த, அந்த கட்சி இதை போடக்கூடாது. இவங்க மாத்தி மாத்தி போட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அங்கேயும் ஒரு அஞ்சு பேர் இவருக்கா பேசி அந்த பேர் யாரு யாரு பேரையும் காணும். அது ஒரு ஒருத்தர் நேம் தான் வந்திருக்கா, மீதி அதாவது ரொம்ப வெஹமெண்டா பேசின ஆட்கள் பேரெல்லாம் காணும். அதுல ரொம்ப முக்கியமா ஒரு ஜோசியர் வேற போட்டிருக்காங்க.
ஆமா,
ஏற்கனவே பாஜக இருந்து ஷெல்லின் ஒரு ஜோசியர் வருவார், வந்து அவரு பேசிட்டு இருப்பாரு. அதே ஃபார்மேட்டை எடுத்து இங்கேயும் ஒரு ஜோசியர் தூக்கி போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து டாட்ஸ் கனெக்ட் பண்ணி பார்த்தா கரெக்டா தான் வருது. அவங்க
ஓபிஎஸ் அணியிலிருந்து வந்தவருக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஜேசிடி பிரபாகரன் பையன்.
ஆமா ஆமா ஜோதி பாபான்னு ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா பட் அவங்களுக்கு வேலை எளிது யாசர். இப்ப எங்க வேலை எல்லாம் கஷ்டம், உங்களுக்கு தெரியும். நான் நான்லாம் ஒரு டிபேட் போனோம்னா டிபேட்டுக்கு முன்னாடி டூ ஹவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
உட்காந்து என் வேலை பழுவெல்லாம் விட்டு, டாக்டர் வேலையை விட்டுட்டு, கிளினிக்கை விட்டுட்டு டூ டு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து அதுக்காக டேட்டா ப்ரிப்பேர் போனோம். அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. வந்து திமுகவை குறை சொன்னா போதும், வாக்குறுதி நிறைவேற்றல, சட்டம் ஒழுங்கு சொல்ற மூணு பாயிண்ட் சொல்றேன் கேளுங்களேன். வாக்குறுதி நிறைவேற்றல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது மூணே மூணு தான். இது மூணை தான் இவங்க முப்பது பேர் வந்தாலும் பேசுவாங்க. இது மூணு தவிர பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க செய்தி தொடர்பாளர் லிஸ்ட் போட்டா என்ன போடல, நாங்க உட்கார்ந்து டேட்டாவோட ஒவ்வொரு பாயிண்டையும் ஒவ்வொரு பெர்சன்டேஜையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு இருப்போம். அவங்க சட்ட ஒழுங்கு சரி, இந்த மூணே மூணு தான். இந்த மூணை தவிர வேற ஏதாவது ஒன்னே ஒண்ணு யாராவது ஒருத்தர் பேச முடியல. அது நேஷனல் மீடியாலோ லோக்கல் மீடியாலோ எதுவுமே இருக்காது. அப்போ அவங்க லிஸ்ட போட்டா என்ன, புதுசா போட்டா என்ன, யார போட்டா என்ன, அதுதான் நடந்துட்டு.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.